Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் இரண்டாம் பகுதி தொண்ணூத்தி ஆறு திருக்குடமூக்கு, கும்பகோணம் கும்பேஸ்வரர் திருக்கோயில். திருஞான சம்பந்த சுவாமிகள் ஏ சரணம். அறவிரி கோடனிட லனி காவேரி யாற்றலே மரவிரி போதுமவ் வல்மண மல்லிகை கள்ள விழுங்குறவிரி சோலை சூழ்ந்த குழகன் குடமூக்கிடமா இரவிரி திங்கள் சூடி இருந்தானவன் எம் இறையே. தண்டுடன் விளங்கும் தோடல் மலரும் காவேரிக்கு வெளியில் முல்லையும் மல்லிகை மலரும் குறா மலரும் விளங்கும் குடநேசனை இடமாக கொண்டுள்ள சிவனார் சந்திரன் சூழ இருப்பார். அவரே எம் தலைவன். ஒத்தரவங்களோடு ஒளி காவேரி யார்த்தயலே பூந்தரவங்களோடு புகை கொண்டடி போற்றி நல்ல கூத்தரவங்களோடு குழகன் குடம் மூக்கிடமாம் ஏத்தரங்கன் செய்ய இருந்தானவன் எம் இறையே. மறையொளியும் காவேரி வெள்ளத்தின் ஒளியும் பரவ மலர்களை கொண்டு போற்றி தூப தீபங்களை காட்டி அரணின் திருப்பெயர் ஒலிக்க ஆட அரசனின் ஆடல் நிகழ்வது திருக்குடமூக்கே ஆகும். அவரை அற அற என சொல்லி பக்தர்கள் போற்ற அவரே எம் தலைவர். மயில் பெடை புல்கியால மணல் மேல் மண மட அன்னம் மல்கும் பயில் பெடை வண்டு பன்செய் பழம் காவேரி பைம்பொழில்வாய் குயில் பெடையோடு பாடலுடையான் குடமூக்கிடமாம் இயலோடு வானமேத்த இருந்தானவன் எம்மிறையே. ஆண் பெண் மயில்கள் ஆட ஆன்சா பறவைகளின் காவேரி பாயும் மணல் மீது நடை பயிலும் வண்டுகள் பாட குயில்கள் தனது பெட்டையோடு சேர்ந்து இசைப்பாட திருமூக்குட மூக்கில் எம்பிரான் எழுந்தருளியுள்ளான். அவனே எமது தலைவன். மிக்காரை தாழ வேங்கை யுரியார் துமையால் வெறுவ அக்காரை வாமையென மறு போடவை பூண்டழகர் கொக்காரையோடு பாடலுடையான் குடமுக்கிடமாம் எக்காரை யாருமேத்த இருந்தானவன் எம் இறையே. புலித்தோல் நன்கு தாழவும் உமையம்மனு உமையம்மையுடன் எலும்பும் பாம்பும் ஆமையோடும் பன்றியின் கொம்பு போன்ற அணிகலன்களை கொண்டு கொக்கரை என்னும் இசைக்குருவிக்கு ஏற்ப பாடுபவர். அவரே குடமூக்கில் உள்ளார். அவர்தான் எமது தலைவர். வடிவுடை வாட்டம் கண்ணுமைஞ்சுவோர் வாரணத்தை பொடியணி மேனி முட உரி கொண்டவன் புன்சடையான் கொடி நெடி மாடமும் ஓங்க குழகன் குடமுக்கிடமாம் இடிபட வானமேத்த இருந்தானவன் எம்மிறையே. அழகிய கண்களை உடைய உமையம்மை அஞ்ச யானையின் தோலை போர்த்தியவர். திருநீறு தரித்த மேவியர். அவர் நீண்ட மாளிகைகள் அமைந்த குடமூக்கில் தேவர்கள் மகிழ அமர்ந்துள்ளார். அவரே எமது தலைவராவார். கழைவளர் கவ்வை முத்தம் கமழ் காவேரியாற்றலே தழைவளர் மாவின் நல்ல பலவின் கனிகள் தயங்கும் குழைவளர் சோலை சூழ்ந்த குழன் குழகன் குடமூக்கிடமாம் இழைவளர் மங்கையோடும் இருந்தானவன் எம் இறைவே. மூங்கில்கள் வளைந்து முத்துக்கள் விளையும் காவேரியின் இருபுறமும் மாங்கனிகளும் பலாவின் கனிகளும் பெருங்கிய சோலைகளை சூழ்ந்த திருமூக்கில் உறையும் இறைவனே எம் தலைவராவார். மலைமலி மங்கை பாகம் மகிழ்ந்தானெழில் வையமுய்ய சிலைமலி வெங்கணை சிதைத்தான் புற மூன்றினையும் குலைமலி தண்பலவின் பழம் வீழ்குட முக்கிடமாம் இலைமலி சூலமேந்த இருந்தானவன் எம் இறைவே. உமையொரு பாகனாக விளங்கும் பெருமான் இந்த உலகத்தை காக்க முப்புறத்தை எரித்து சாம்பலாக்கியவன். பலாக்கனிகள் பழுத்து தாமே விழும் பலம் கொண்ட குடமூக்கில் உறைபவர். சூலப்படையை கொண்டவர். அவரே எம் இறைவர். நெடுமுடி பத்துடைய நிகழ் வளர கண்ணுடலை படுமிடர் கண்டயர பருமால் வரை கிழடர்தான் கொடுமடல் தங்கு தெங்கு பழம் விழ குடமுக்கிடமாம் இடுமணல் எக்கர் சூழ இருந்தானவன் எம் இறையே. ராவணனின் உடல் அழுத்தும்படி கைலை மலையை விரலால் அழுத்தியவர். அவர் தென்னை மரத்தில் முற்றிய காய்கள் தாமே விழும் குடமூக்கில் உறைபவர். அவரே எம் தலைவராவார். ஆரோரி ஆழியானும் மலரானும் அளப்பரிய நீரறி புஞ்சடை மேல் நிரம்பா மதிசூடி நல்ல கூரியராகி நீண்ட குழகன் குடமுக்கிடமாம் ஈரிரு கோவணத்தோடு இருந்தானவன் எம் இறையே. திருமாலும் நான்முகனும் அளப்பதற்கு அரியவராக உள்ளவர் சிவனார். கங்கையும் பிறையும் சூடியவர். சோதி அழகர். குடமூக்கின் இடமாக கொண்டு தோலும் கோவண ஆடையும் கொண்டவர். அவரே எம் தலைவர்.
மூடிய சிவராத்தார் முதுமட்டையார் மோட்டமர் நாடிய தேவரெல்லாம் நயந்தேத்த நன்னலத்தான் கூடிய குன்றமெல்லாம் உடையான் குடமூக்கிடமாம் ஏடலார் கொன்றை சூடி இருந்தானவன் எம் இறையே. சீவர ஆடையை போர்த்திய பௌத்தர் அமணர் கூறும் சொற்கள் அனைத்தும் பயனற்றவை. குடமூக்கிலுள்ள இறைவனோ அடியார் குற்றங்களை போக்குவார், அருள் பாவிப்பார். கொன்றை மலர் சூடி குற்றங்களை போக்கும் அவரே எம் தலைவராவார். வெண்கொடி மாடமோங்கு விரல் வெண்குரு நன்னகரன் நண்போடு நின்ற சீரான் தமிழ் ஞான சம்பந்தன் அல்ல தன்குட மூக்கமர்ந்தான் அடிசேர் தமிழ் பத்தும் வல்லார் விண்புடை மேலுலகம் வியப்பெய்துவார் விடலெளித்தே. கொடிகள் பறக்க மாட மாளிகையோடு திகழும் வெங்குரு என்னும் பதியில் வாழ்பவராகிய ஞான சம்பந்தன் குடமூக்கில் உறையும் திருவடியை அடையும் தமிழாக இப்பதிகங்களை பாடியவர்களுக்கு வீடும் பேரும் கிட்டும். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.